மனுஷனை ஆசீர்வதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். விதை தரும் சகலவித பூண்டுகளை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். விதை தரும் கனிமரங்களை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல விருட்சங்களையும் கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூண்டுகளையும் களிமரங்களையும் எங்களுக்கு ஆகாரமாயிருக்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல மிருக ஜீவங்களுக்கு சகல பூண்டுகளை ஆகாரமாக கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல பறவைகளுக்கு சகல பூண்டுகளை ஆகாரமாக கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊரும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாம் உண்டாக்கியவை எல்லாம் பார்த்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாம் உண்டாக்கியவை எல்லாம் நன்றாயிருக்க கண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
அது மகிழ்ச்சியை தந்திடுதே. ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே.